அதிமுக பாஜக கூட்டணி பிளவு யாருக்கு ஆதாயம், யாருக்கு ஆபத்து? ஐந்து முக்கிய தகவல்கள். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து அதிமுக வெளியேறியிருப்பது இந்திய அளவில் பரபரப்பு செய்தியாகியுள்ளது. காரணம், பாஜகவிற்கு இருந்த ஒரே பெரிய கூட்டணி கட்சி அதிமுக மட்டுமே. இந்த நிலையில் அதிமுக தலைமையின் இந்த முடிவு யாருக்கு சாதகம், யாருக்கு பாதகம் என்பது குறித்த ஐந்து முக்கிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். அஇஅதிமுகவின் அதிரடி முடிவு. பேரறிஞர் அண்ணா மற்றும் ஜெயலலிதாவை பற்றி annamalai விமர்சித்ததால் பாஜக கூட்டணியில் வெளியேறுவதாக அதிமுக சொன்னாலும் அது மட்டும் காரணம் இல்லை என்பதே உண்மை. சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ் ஆகியோரை அதிமுகவில் இணைத்துக் கொள்ளுமாறு பாஜக தலைமை தொடர்ந்து வலியுறுத்துவதை Edappadi Palaniswami ஏற்க தயாராக இல்லை. பாஜகவுடன் கூட்டணி வைத்தால் மீண்டும் தோல்விதான் கிடைக்கும் என எடப்பாடி உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் உறுதியாக நம்புகின்றனர். இதனால் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுவதுதான் தீர்வு என்ற மனநிலையிலேயே அவர்கள் தொடர்ந்து இருந்து வந்தனர். மற்றொரு புறம் அதிமுகவை அழிக்கும் வேலைகளில் பாஜக ஈடுபடுவதாக கருதுகின்றனர். இவை அனைத்தும் சேர்ந்து தற்போது இப்படி ஒரு முடிவு ஏற்படுவதற்கு காரணமாக அமைந்துள்ளது. தனித்து போட்டியிட்டு வென்றதற்கு பிறகு மீண்டும் பாஜகவில் சேர்ந்து கொள்வார்கள். அதற்காகவே இந்த கூட்டணி முறிவு நாடகம் போன்று திமுக ஐடி பிரிவினர் பரப்பும் செய்திகளில் எந்த உண்மையும் இல்லை என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். சற்றும் எதிர்பார்க்காத திமுக அதிமுகவின் முடிவு உண்மையில் திமுகவிற்கே பெரும் சவாலாக அமைந்துள்ளது. காரணம், கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் காங்கிரஸ் திமுக கூட்டணி ஐம்பத்தி மூன்று சதவிகித வாக்குகளை பெற்று முப்பத்தி எட்டு தொகுதிகளில் வென்று அபார சாதனை படைத்தது. பாஜக அதிமுக கூட்டணி வெறும் இருபத்தி ஆறு சதவிகித வாக்குகளை மட்டுமே பெற்று ஒரு இடத்தில் மட்டுமே வென்றது. அமமுக இருபத்தி இரண்டு லட்சம், நாம் தமிழர் பதினாறு லட்சம், மக்கள் நீதி மய்யம் பதினைந்து லட்சம் வாக்குகளை பெற்றனர். மிக மோசமாக தோல்வியடைந்ததற்கு மிக முக்கிய காரணம் பாஜக கூட்டணி என அதிமுக தலைவர்கள் உறுதியாக நம்புகின்றனர். தற்போது பாஜக அல்லாத அதிமுக தலைமையில் புதிய கூட்டணி அமையும் நிலையில் கணிசமான வாக்குகள் அக்கட்சிக்கு செல்ல வாய்ப்புள்ளது. குறிப்பாக தலித், சிறுபான்மை சமூக அமைப்புகள், கட்சிகளின் ஆதரவை அதிமுக பெறுவதற்கு வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. இது மறைமுகமாக திமுகவின் வாக்கு வங்கியில் சரிவை ஏற்படுத்தும். எனவே திமுக தலைமை இந்த கூட்டணி முடிவை ரசிக்கவில்லை என்பதே உண்மை. அதிர்ச்சியில் பாஜக தேசிய தலைமை. பாஜக கூட்டணியில் இருந்து அதிமுக விலகியது பாஜகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இதில் கவனிக்கத்தக்க விஷயம் பாஜக தேசிய அளவில் ஏற்படுத்தி வைத்திருக்கும் கருத்தியல், அதாவது நரேட்டிவ். ஏற்கனவே இந்தியா கூட்டணியில் பிரம்மாண்டமாக பல கட்சிகளை இணைத்து தேர்தல் களத்தை நோக்கி நகர்ந்து வருகிறது. இதன் காரணமாக மோடி அவசரம் அவசரமாக முப்பத்தி எட்டு கட்சிகளின் கூட்டத்தை கூட்டினார். அந்த கூட்டத்தில் இடம் பிடித்த பெரிய கட்சியான அதிமுகவே தற்போது விலகி இருப்பது தேசிய அளவில் பாஜக மீதான நம்பகமற்ற தன்மையை அதிகரித்துள்ளது. குறிப்பாக மோடி கூட்டிய கூட்டத்தில் கலந்து கொண்ட முப்பத்தி எட்டு கட்சிகளில் எட்டு கட்சிகள் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவை. இவர்கள் பாஜகவை விட அதிமுகவிற்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் அல்லது திமுகவிடம் சென்று விடுவார்கள் என தெரிகிறது. இது காங்கிரஸ் கூட்டணிக்கு பெரும் வாய்ப்பாக அமைந்துள்ளது. உற்சாகத்தில் annamalai. பாஜக தலைவர் annamalai யை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சியை அமைப்பது என்பதுதான் அவருடைய இலக்கு. இதில் மற்ற பாஜக தலைவர்களுக்கு மாற்று கருத்துகள் உள்ளன. அவர்களை பொறுத்தவரை கூட்டணியில் ஒண்டியிருந்து எம்எல்ஏ, எம்பி, கவுன்சிலர் சீட்டுகளை பெறுவது போன்ற இலக்குடன் உள்ளனர். annamalai யை பொறுத்தவரை ஆட்சியை இப்போது பிடிக்க முடியாது, அதற்காக குறைந்தது பதினைந்து ஆண்டுகளாவது உழைக்க வேண்டும் என்பதில் தெளிவாக உள்ளார். அதே நேரம் தேசிய தலைமை அதிமுகவோடு கூட்டணியில் இருக்க விரும்புவதால் அதனை முறியடிக்கும் முயற்சியாக இரண்டு இலக்க சீட்டுகளை வரும் தேர்தலில் விரும்புகிறார். குறிப்பாக தமிழ்நாட்டில் ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி, சீமான், ராமதாஸ், திருமாவளவன் உள்ளிட்டவர்களுக்கு அடுத்த இடத்தில்தான் annamalai உள்ளார். ஆனால் குறைந்தது மூன்றாம் இடத்திற்காவது முன்னேற விரும்புகிறார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் பாஜக ஐந்து இடங்களில் போட்டியிட்டது, பாமக ஏழு இடங்களில் போட்டியிட்டது. ஆனால் இந்த முறை இரட்டை இலக்க எண்களில் போட்டியிட்டு அதிமுகவிற்கு அடுத்த பெரிய கட்சியாக பாஜக இருக்க வேண்டும் என annamalai விரும்புவதாக சொல்லப்படுகிறது. இதில் அதிமுகவிற்கு உடன்பாடு இல்லை. கடந்த தேர்தலிலேயே அதிக தொகுதிகள் பாஜக கேட்ட நிலையில் அதிமுக அதிக கண்டிப்புடன் நடந்து கொண்டது. தற்போது அதிமுக ஆட்சியும் இல்லை, எடப்பாடி தான் அதிமுக பொதுச் செயலாளர் என்பது நீதிமன்றத்திலும் நிரூபணம் ஆகிவிட்டது. இதனால் பாஜக இழுத்த இழுப்புக்கு செல்ல எடப்பாடி தயாராக இல்லை. இதனால் அதிமுகவை பலவீனப்படுத்துவது மட்டுமே தீர்வு என்ற கருத்தை தேசிய தலைமையிடம் annamalai முன்வைத்துள்ளதாக கூறப்படுகிறது. அதிமுக பாயுமா பதுங்குமா? அதிமுக பாஜகவோடு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் கூட்டணிக்கே அதிக வாய்ப்புகள் இருப்பது டெல்லி பாஜக தலைமை வரை தெரிந்த விஷயம். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுக பாஜக கூட்டணி எத்தனை இடங்களில் வெற்றி பெறும் என்பது குறித்து பாஜகவிற்கு கிடைத்த உளவு தகவல்கள் அக்கட்சிக்கு அதிர்ச்சியையே கொடுத்துள்ளது. கடந்த தேர்தலில் அதிமுக ஒரு இடம் வென்ற நிலையில் தற்போது அதற்கு கூட வாய்ப்பில்லை என்ற தகவலே கிடைத்துள்ளது. சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோர் அதிமுகவில் இணைந்தால் கூட அது திமுகவுக்கு போட்டியை கொடுக்குமே தவிர வெற்றி வாய்ப்புகளை கொடுக்காது என்ற தெளிவான டேட்டா டெல்லிக்கு கிடைத்துள்ளது. தமிழ்நாட்டில் பெரிய அளவில் சாதிக்க முடியாவிட்டாலும் தேசிய அளவில் பாஜக கூட்டணி பலவீனமாக உள்ளது போன்ற தோற்றம் உருவாகுவதை மோடி, அமித்ஷா விரும்பவில்லை. இதனால் எப்படியும் அதிமுகவை மீண்டும் தங்களது வலைக்குள் விழ வைக்க எந்த எல்லைக்கும் பாஜக செல்லும் என்றும் அரசியல் நோக்கர்கள் குறிப்பிடுகின்றனர். அதிலிருந்து அதிமுக எதிர்நீச்சல் போட்டு மீண்டு வருமா அல்லது மீண்டும் தலை வணங்குமா என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.